இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you Jesus. Thank you Jesus. உமது இரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும், விடுதலை தாரும். அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படும் ஆண்டவரே, ஞானத்தை பொழிந்தருளும். Bind and cast every unclean spirit, Father, mighty name of Jesus. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you King. Praise you Savior. Praise you Healer. Praise you Redeemer. Hallelujah. வாரும் தூய ஆவியானவரே, எங்களோட உறவாடும் ஐயா, எங்களோட வழி நடத்தும் இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you Jesus. Thank you Jesus. இன்னைக்கு திருப்பாடல் ஆறாவது அதிகாரத்தில் நம்ம இருக்கின்றோம். ஆறாவது அதிகாரத்துல ஆண்டவர் நம்ம கிட்ட இதுல வந்து தாவீது எழுதின பாடல். நான் உறுதியா இவர் தான் எழுதினாரான்றது நமக்கு இல்லை. ஆனா இது எந்த காலகட்டத்தில் எழுதினாருன்னு தெளிவா இல்லை. அப்சலோமின் காலகட்டத்திலேயே அவர் எழுதியிருக்கலாம். ஆஹ் தாவீது கொஞ்சம் வயசாகி கொஞ்சம் நோய் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் எழுதியிருக்கின்றார் அப்படின்றதுதான் இது வாசிக்கும் போது நமக்கு புரிஞ்சுக்க முடிகிற ஒரு விஷயம். ஐந்தாவது வசனத்தை எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா அவர் இறக்கும் தருவாயில் இருந்தாரு அப்படின்ற மாதிரி அதுல வந்து சாவ போறேன், சாவு எனக்கு முன்னாடி இருக்கு அப்படின்ற விதத்துல அவர் எழுதியிருக்கின்றார். அது ஒரு ஆறாவது வச ஆறாவது பாடல் அப்படி திருப்பாடல் ஆறாவது அதிகாரம் அப்படின்றது விவிலியத்துல பாடல்கள்ல திருப்பாடல்கள்ல ஏழு விதமான ஏழு பெனிடென்ஷியல் நம்ம பாவத்துக்கு பாவத்தை அறிக்கையிடுகின்ற பாடல்ல முதல் பாடல் இதுதான். முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒண்ணு, நூத்தி ரெண்டு, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பத்தி மூன்று, இதெல்லாம் இந்த ஏழு தான். அதுல முதல் பா முதல் பா முதல் பாடல் இதுதான், திருப்பாடல் இதுதான். நம்ம பாவத்தை அறிக்கையிடணும், ஆண்டவர் இன்னும் நெருக்கமா வரணும். ஆண்டவரே நான் பாவி, நான் வந்து பாவத்தை ஏற்றுக்கொள்கின்றேன், உங்களை படிப்படியா உங்களை நெருங்கி வரணும் நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லி நீங்க விரும்பும் போது இந்த பாடலை எடுத்து நீங்க பயன்படுத்தலாம். பொதுவா எல்லாரும் பயன்படுத்துவது ஐம்பத்தி ஓராவது பாடல். இந்த பாடல்களையும் பயன்படுத்தலாம். அவர் சில படிகளை நீங்க இதுல பார்க்கலாம். அவர் வந்து விசுவாசத்தில் ஒரு அவர் வளருவதை நீங்க இதுல பார்க்கலாம். ஆனா முக்கியமா இன்னைக்கு ஆண்டவர் தியானிக்க அழைக்கின்ற விஷயம் அப்படின்னு சொன்னா ஒன்னாவது வசனம், திருப்பாடல் ஆறாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனம் வாசிக்கிறீங்களா?
ஆண்டவரே, என் மீது சினம் கொண்டு என்னை கண்டியாதேயும், என் மீது கடும் சீற்றம் கொண்டு என்னை தண்டியாதேயும்.
ஆண்டவரே.
ஆமீன்.
ஆமீன். சினம் கொண்டு என்னை தண்டியாதேயும். திட்டுறதும் ஆண்டவர் வந்து தண்டனை கொடுப்பது ரெண்டு விஷயங்கள். முதல்ல வந்து கடிந்து கொள்ளாதீங்க, அதுக்கப்புறம் வந்து தண்டனை. இந்த ரெண்டு விஷயங்களும் வந்து முதல்ல எப்பவுமே ஆண்டவர் வந்து கண்டிப்பார். ஆண்டவர் எப்படி செயல்படுவார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நம்ம கடமை. முதல்ல அவர் வந்து அவர் கண்டிப்பு, நம்ம ஆஹ் கண்டிப்பா நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட இருந்து பெறுவோம். இரண்டாவது பகுதி தான் ஆண்டவரின் தண்டனையை நம்ம பெறுவது. அவர் பிள்ளைகளோட வந்து அவர் தான் அப்படிதான் வந்து செயல்படுவார். நம்ம இந்த தண்டனை, ஆண்டவர் திட்டுறாரு, ஆண்டவர் வந்து கண்டிக்கிறார், தண்டனை தருவார் அப்படின்னு சொன்னாவே பல நேரத்துல வந்து அது வந்து ஒரு ஒரு நீதி, ஒரு என்ன சொன்னா நீதிபதியை போல், கோவப்பட்டு படுகின்ற நீதிபதி வந்து ஒரு தீர்ப்பளிப்பதை போல் நம்ம வந்து பல நேரத்துல சிந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ம் ஆஹ் நீ நீ எல்லாம் இனி உருப்பட மாட்ட, நீ இனி உனக்கு அழிவுதான்ற விதத்துல வந்து நமக்கு அது சிந்திக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த விதத்துல ஆவியானவர் கடவுள் நம்மளை வந்து விண்ணக தந்தை நம்மளை வந்து தீர்ப்பளிப்பதை முழு முழுமையாக ஒரு அழிப்பதற்கான ஒரு தண்டனை கிடையாது. இந்த தண்டனை எதற்காக? நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் பதினொன்னு பன்னெண்டு. நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரத்துல பதினொன்னு பன்னெண்டு. பல நேரத்துல சாத்தா நம்ம மனதுல வந்து கொடுக்கக்கூடிய சிந்தனை இதுதான், இதெல்லாம் நீ செஞ்ச பாவத்தினால தண்டனை அப்படின்னு சொல்லி அந்த தவறான எண்ணங்களை நம்ம மனசுல எடுத்துக்கூடாது. ஆஹ் ஆண்டவரை பத்தி நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். நீதிமொழிகள் மூன்றுல பதினொன்னு பன்னெண்டு வாசிக்கிறீங்களா?
பிள்ளாய், ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை வேண்டாம் என்று தள்ளிவிடாதே. அவர் கண்டிக்கும் போது அதை தொல்லையாக நினையாதே. தந்தை தன் அருமை மகனை கண்டு கண்டிப்பது போல் ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கின்றாரோ அவர்களை கண்டிக்கின்றார். ஆமீன்.
ஆமீன். உம் அவரு நம்மள அவரோட தந்தையா அவர் தந்தையா இருக்கணும்னு விரும்புறாரு. அந்த கண்டிப்பு இல்லை அப்படின்னா நம்ம அவர் அவரோட தந்தையா, நம்ம தந்தை இல்லை. அருமை மகனுக்கு அவர் தருகின்ற ஒரு தண்டனை அது. அவர் ஒரு நீதிபதியாக அவர் செயல்படல, ஒரு தந்தையாக அவர் செயல்படுகின்றார். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, எதற்காக இந்த தண்டனை அப்படின்றத நம்ம ஆழமாக இன்னைக்கு சிந்தித்து அதை புரிஞ்சு நம்ம வந்து முழுமையா புரிஞ்சுக்கணும். ஏன்னா சாத்தா வந்து பல நேரத்துல நமக்கு வந்து இதெல்லாம் கடவுள் தர தண்டனை, நீ அந்த பாவம் செஞ்சல அந்த குற்ற உணர்வுகள் நமக்குள்ள வரும், அது வந்து அவன் தவறாக பயன்படுத்துவான். நம்ம கடவுளை விட்டு பிரிக்க முயற்சி செய்வதற்காக வருகின்ற கடவுள் மேல கொடுக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இது. அதை நம்ம முக்கியமா தெளிவா புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா ஆன்மீகத்துல வளருவதற்கு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு தடை கருவி, சாத்தான் பயன்படுத்துகின்ற முக்கியமான கருவி இது. இதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். எதற்காக அவர் ஒரு நேசிக்கின்ற பிள்ளைகளுக்கு தருகின்ற ஒரு விஷயம் இந்த தண்டனை அப்படின்றது. ஹெப்ரேயர் புத்தகம் பன்னெண்டாவது அதிகாரம் மூன்றுல இருந்து பதிமூன்று நம்ம வாசிக்க போறோம். அது வந்து படிப்படியா நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம தெளிவாக அவர் எதற்காக இந்த தண்டனை தருகின்றார், யாருக்கு இது தருவாரு, அதோட பலன் என்ன, எது என்ன எதிர்பார்த்து இந்த தண்டனை அவர் தருகின்றார், எல்லாம் இன்னைக்கு தெளிவா கத்துக்கணும். உம் ஆழமா இது நம்ம இதயத்தில் பதிய வேண்டிய ஒரு விஷயம் இது. ஹெப்ரேயர் பன்னெண்டாவது அதிகாரம் மூன்றுல இருந்து பதிமூன்று வாசிக்கிறீங்களா?
பாவிகளால் தமக்கு உண்டான எந்த எதிர்ப்பையும் மன உறுதியோடு தாங்கிக் கொண்ட அவரை எண்ணி பாருங்கள். அப்போது நீங்கள் மனம் சோர்ந்து தளர்ந்து போக மாட்டீர்கள். பாவத்திற்கு எதிரான போராட்டத்தில் இரத்தம் சிந்தும் அளவுக்கு நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லை. தம் பிள்ளைகளிடம் பேசுவது போல் இறைவன் உங்களுக்கு தந்த பின்வரும் அறிவுரையை நீங்கள் மறந்து விடாதீர்கள். பிள்ளாய், ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை வேண்டாம் என்று தள்ளிவிடாதே. அவர் கண்டிக்கும் போது தளர்ந்து போகாதே. தந்தை தாம் ஏற்றுக்கொண்ட மக்களை தண்டிக்கிறார். ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களை கண்டிக்கிறார். திருத்தப்படுவதற்காக துன்பங்களை தாங்கிக் கொள்ளுங்கள். கடவுள் உங்களை தம் பிள்ளைகளாக
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இதுக்கு அடுத்த வசனங்கள் வாசிக்கிறதுக்கு முன்னாடி சில பிரச்சனைகள், சில வேதனைகள் நம்ம நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் அனுமதிக்கின்ற ஆண்டவர் அனுமதிக்கின்ற தண்டனைகளாகவே இருக்கலாம். ஆனா மன முக்கியமான ஒரு விஷயம், நம்ம இது வாசிக்க நம்ம வாழ்க்கையில இதை அனுபவிக்கும் போது, சில பிரச்சனைகள் வரும்போது ஆண்டவர் என்ன தண்டிச்சிருக்கிறார்? ஆண்டவர் தண்டனை இல்லாத ஒரு பிள்ளையே கிடையாது. அந்த தண்டனை பெறும்போது மனம் தளரக்கூடாது. மனம் தளருவதற்காக சாத்தான் அதெல்லாம் பயன்படுத்துவான். மனம் தளரக்கூடாது. இந்த கண்டிப்பு வழியாக ஆண்டவர் மேலான விஷயங்கள் என் வாழ்க்கையில வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார் அப்படின்ற ஒரு விசுவாசத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய வேதனையாக இருந்தாலும் சரி, அது என் நன்மைக்காக அதை விசுவசித்து நம்ம நன்றி செலுத்தி நம்ம முன்னாடி செல்ல முயற்சி செய்யணும். உம் அடுத்த வச வர வசனங்கள் வாசிக்கிறீங்களா?
திருத்தப்படுவதற்காக துன்பங்களை தாங்கிக் கொள்ளுங்கள். கடவுள் உங்களை தம் பிள்ளைகளாக நடத்துகிறார். தந்தை கண்டித்து திருத்தாத பிள்ளை உண்டோ? எல்லா பிள்ளைகளுக்கும் அளிக்கப்படும் தண்டனை உங்களுக்கு அளிக்கப்படாவிட்டால் நீங்கள் உண்மையான பிள்ளைகளாய் இருக்க மாட்டீர்கள்.
போதும் போதும்.
முறை தவறி பிறந்த
இந்த ஒரு வசனம், எட்டாவது வசனம் நல்லா கவனிச்சு. எல்லாருக்குமே இந்த தண்டனைகள் இருந்திருக்கு. எல்லாருக்கும். யாருக்கெல்லாம்? எபிரெயர் பதினோராவது அதிகாரத்துல யாரெல்லாம் அங்க அப்ரஹாம், இசஹாக்கு, யாக்கோபு எல்லார் பேரும் போட்டிருக்கும். எல்லாருமே தாவீதா இருக்கட்டும், அரசராக இருக்கட்டும், நீங்க வந்து தீர்க்கதரிசியா இருக்கட்டும், குருத்துவராக இருக்கட்டும், ஆரோனாக இருக்கட்டும், எல்லாருமே கடவுளின் தண்டனையை அவங்க பெற்றிருக்கின்றார்கள். கடவுளின் தண்டனையை பெறாத ஒரு வளர்ந்த ஒரு மனிதனே கிடையாது. நம்ம எளிதான ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கிறோம். எளிதான ஒரு வளர்ச்சியே கிடையாது.
ஒலிம்பிக்ஸுக்கு போறவங்க எல்லாம் பாருங்க, எந்த அளவுக்கு வந்து அவங்க பயிற்சி எடுத்திருப்பாங்க, எந்த அளவுக்கு அவங்க வேதனைகளை அனுபவிச்சிருப்பாங்க. ஆண்டவரை நெருங்கி போனோம்னா அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வந்து சில மனம் தளரக்கூடாது. எண்ணிக்கை நூல் பன்னெண்டாவது அதிகாரத்தை நான் பல நேரத்துல வந்து சொல்லுவேன். உம் எப்படி அமைதியா இருப்பது, உம் எப்படி தாழ்ச்சியுடன் இருப்பதற்கு அது பயன்படுத்துகின்ற ஒரு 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 அதிகாரம் எண்ணிக்கை நூல் பன்னெண்டாவது அதிகாரம். அதுல கடவுள் மிரியத்துக்கு மிரியத்துக்கும் ஆரோனுக்கும் ஒரு தண்டனையை தருகின்றார். ஆஹ் ஒரு தண்டனையை தருகின்றார். அப்போ கடவுள் மோசே வந்து, ஏன்னா மோசேக்கு எதிராக அவங்க பேசுவார். அப்போ கடவுள் மோசே கிட்ட கேட்கிற கேள்வி இதுதான். மோசே வந்து ஜெபிப்பாரு, ஆண்டவரே இந்த தண்டனை எடுத்துங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கடவுள் கேட்கிற கேள்வி இதுதான். ஒரு அப்பா அவங்க மூஞ்சில வந்து துப்பினார் அப்படின்னு சொன்னா ஒரு ஏழு நாள் அவங்க பொறுத்துக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்ப முக்கியமான ஒரு கேள்வியை கேட்பாங்க. பல நேரத்துல நம்ம பொறுத்துக்கிறது கிடையாது. சில வேதனைகளை நம்ம பொறுத்துக்கிறது தயாராக இல்லை. அதனால நம்ம வளர முடிகிறது கிடையாது. சோர்வடைஞ்சிடறோம் ரொம்ப எளிதாக. அங்க நம்ம பல அது ஆன்மீகத்திற்கு வருவதற்கு, தூய்மையில் வருவதற்கு, அது ஒரு வளருவதற்கு ஒரு தடையாக இருக்கின்றது. எண்ணிக்கை நூல் பன்னெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து பதினாலாவது வசனம் வரைக்கும் வாசிக்கிறீங்களா?
ஆரோன் மோசேயிடம், என் தலைவரே, அறிவீனமாக
ஆரோன் மோசேயிடம், என் தலைவரே, அறிவீனமாக நாங்கள் செய்த பாவத்தை எங்கள் மேல் சுமத்த வேண்டாம். தாயின் வயிற்றிலிருந்து செத்து பிறந்த அரைகுறை குழந்தை போன்று இவள் ஆகாதிருக்கட்டும் என்றார். மோசே ஆண்டவரிடம் முறையிட்டு, கடவுளே, இவளை குணமாக்க வேண்டுகிறேன் என்றார். ஆனால் ஆண்டவர் மோசேயிடம், அவள் தந்தை அவள் முகத்தில் காரி துப்பியிருந்தால் ஏழு நாள்கள் அவள் வெட்கப்பட வேண்டாமோ? பாள பாளையத்துக்கு புறம்பே அவள் ஏழு நாள்கள் விலகப்பட்டிருக்கட்டும். அதன் பின் மீண்டும் அவள் உள்ளே கொண்டு வரப்படலாம் என்றார். ஆமேன்.
ஆமேன். தண்டனைகள்லேயே வெவ்வேறு விதமான தண்டனைகள் இருக்கு. ஏழு நாள் தண்டனை, மூன்று வருடம், மூன்று வருடம் ஒரு தண்டனை, அந்த மாதிரி வெவ்வேறு விதமான தண்டனைகள் இருக்கு. அதை பத்தி நான் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன், உங்களுக்கு வேணா போய் பாருங்க. ஆனா இந்த தண்டனையின் ஒரு நோக்கம் இருக்கு. ஹெப்ரேயர் பன்னெண்டாவது அதிகாரத்துக்கு திருப்பி வாங்க, பத்தாவது வசனம். அவர் தூய்மையில் பங்கு பெறுவதற்காக. இந்த ஒரு நோக்கம் நம்ம மனதுல இருந்தது அப்படின்னு சொன்னா, நம்ம அவரை போல் ஆகணும் அப்படின்னா இந்த ஒரு நோக்கம் முக்கியமான ஒரு நோக்கம். ஹெப்ரேயர் பன்னெண்டாவது அதிகாரத்துல பத்தாவது வசனம் வாசிக்கிறீங்களா?
மேலும் இவ்வுலக தந்தையர் தங்களுக்கு நலமென தோன்றின வகையில் சிறிது காலம் நம்மை தண்டித்து திருத்தினார்கள். ஆனால் கடவுள் நமது நலனுக்காக நாமும் அவருடைய தூய்மையில் பங்கு கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நம்மை கண்டித்து திருத்துகிறார். இவ்வாறு திருத்தப்படுவது இப்போது மகிழ்ச்சிக்குரியதாயிராமல் துயரத்திற்குரியதாகவே தோன்றும். ஆனால் பின்னர் இவ்வாறு பயிற்சி பெற்றவர்கள் அமைதியையும் நேர்மையான வாழ்வையும் பயனாக பெறுவர். ஆமீன்.
அமைதியும் நேர்மையும் நமக்குள்ள அந்த நம்ம வந்து அந்த தூய்மையில், கடவுளின் தூய்மையில் பங்கு பெறுவதற்கு இந்த உலகத்துல, இதை பல வாட்டி சொல்ற ஒரு விஷயம்தான், உலகத்துல இரண்டே பேர் மட்டும்தான் தூய்மையாக பாவமே இல்லாதவர்கள், இயேசு ஆண்டவரும் மாதாமாவும். ஆனா அவங்க ரெண்டு பேருமே அவங்களுக்குமே வேதனைகள் இருந்தது. தூய்மை, அந்த தூய்மையில் பங்கு பெறுவதற்காக ஆண்டவர் இதெல்லாம் பயன்படுத்துவார். நமக்காக மட்டும் இல்லை, நம்ம சுற்றி இருக்கின்ற அனைவர்களுக்கும் எல்லாருக்கும் அந்த தூய்மை பெறுவது பங்கு பெறுவதற்கு இது விட்ட அவர் வழி இல்லை. தாவீதும் பெத்ஷீபாவும் தவறு செய்யும் போது முதல்ல ஆண்டவர் கடிந்து கொள்கின்றார். தாவீதோட தாவீதை கடிந்து கொள்கின்றார். ரெண்டு சாமுவேல் பன்னெண்டாவது அதிகாரத்துல ஏழாவது வசனம் எடுத்து வாசித்து பாருங்க. நீதான் அந்த மனிதன், அந்த செய்த தவறு செய்த மனிதன் நீதான் அப்படின்னு சொல்லி முதல்ல கடிந்து கொள்கின்றார். அதுக்கப்புறம் அவர் தண்டனை அவர் வாழ்க்கையில பெறுகின்றார். இதெல்லாம் எதற்காக? அவரு தூய்மையில் பங்கு பெறுவதற்காக. நமக்கு ஆண்டவர் ஒரு சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்களை சொல்லித்தர விரும்புகின்றார். ஒரு ட்ரைனிங், இது ஒரு ட்ரைனிங். திருப்பாடல் பத்தொன்பதாவது அதிகாரம், நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரம், திருப்பாடல் நூத்தி பத்தொன்பதுல அறுபத்தி ஏழாவது வசனத்தை எடுத்து வாசித்து பாருங்க. தாவீதோட அனுபவத்தை நீங்க வாசிக்கலாம். அவரோட அனுபவத்தை புரிஞ்சுக்கோங்க, அதுதான் முக்கியம். அவரு கடிந்து கொண்டாரு, அதுக்கப்புறம் தண்டனை பெற்றாருன்றதை விட அவரோட அனுபவம் அந்த தண்டனையின் பெற்றதோட அதோட அதோட விளைவு என்ன இருந்தது அப்படின்னு பாருங்க, அதுதான் முக்கியம். இந்த வசனத்தை ம மனப்பாடமா வச்சுக்கோங்க. திருப்பாடல் நூத்தி பத பத்தொன்பதுல அறுபத்தி ஏழு வாசிக்கிறீங்களா?
நீர் என்னை தண்டிக்கும் முன்பு நான் தவறிழைத்தேன், ஆனால் இப்போது உம் வாக்கை கடைபிடிக்கின்றேன். ஆமீன்.
ஆமென். தண்டி தண்டிப்பு பெறதுக்கு முன்னாடி என்ன நடந்தது? அவரு வார்த்தை அந்த அளவுக்கு முழுமையா கீழ்ப்படிய முடியல அவரால். சில பிரச்சனைகள், சில வேதனைகள் வர வழியாக ஆண்டவர் வந்து நம்மளை தூய்மைப்படுத்துகின்றார். நம்ம அது வார்த்தைக்கு செவி சாய்க்க, நம்ம கீழ்ப்படிக்கின்ற ஒரு எண்ணம் நமக்கு வரும். நம்ம உள்ளம் அந்த ஆணவம் எல்லாம் விட்டு கீழ்ப்படிகின்ற ஒரு உள்ளமாக மாறும். சுயநலம சுயநலம் இருக்கின்றதை விட்டு முழுமையாக சுய நம்பிக்கையை விட்டு கடவுள் மேல முழு நம்பிக்கையை செலுத்துகின்ற நபராக நம்ம மாறுவோம். இந்த வேதனைகள் வழியாக மட்டும்தான் அது நடக்கும்.
ஒரு கீழ்ப்படிகின்ற ஒரு ஆவியை நம்ம பெறுவோம். நம்ம வந்து நமக்குள்ள அந்த உள்ளம் கீழ்ப்படியும், முழுமையாக கீழ்ப்படியும். எசேக்கியேல் புத்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் வாசிச்சீங்கன்னா நம்ம ஒரு ஆன்மா கீழ்ப்படுகின்ற ஒரு ஆன்மா நம்ம பெறுவோம். இது வழியாக தான் அந்த நொறுங்கின உள்ளத்தில் ஆவியானவர் அங்கே செயல்படுவார். எசேக்கியேல் முப்பத்தி ஆறுல இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு வாசிக்கிறீங்களா?
நான் தூய நீரை உங்கள் மேல் தெளிப்பேன். நீங்கள் உங்கள் எல்லா அழுக்கிலிருந்தும் தூய்மை அடைவீர்கள். உங்கள் எல்லா சிலை வழிபாட்டு தீட்டையும் அகற்றுவேன். நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன். புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன். உங்கள் உடலிலிருந்து கல்லாலான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை பொருத்துவேன். என் ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன். என் நியமங்களை கடைபிடிக்கவும் என் நீதி நெறிகளை கவனமாய் செயல்படுத்தவும் செய்வேன். ஆமீன்.
ஆமீன். நாலாவது ஒரு விஷயம், எதற்காக இந்த வேதனைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் தண்டனை எதற்காக, கடிந்து கொள்வது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் மேலான நரகத்திற்கு நம்ம செல்லக்கூடாதுன்றதுக்காக, நம்ம முழுமையாக தீர்ப்பளித்து நம்ம வந்து அழியக்கூடாதுன்றதுக்காக, மே இன்னும் அதிகமான ஒரு பெரிய பாவத்திற்கு நம்ம விடக்கூடாது ஆண்டவர் வந்து ஆசைப்படுறதுனால நம்ம அழிவுக்கு செல்லக்கூடாதுன்றதுக்காக, ஆண்டவரை விட்டு நம்ம விலகி செல்லக்கூடாதுன்றதுக்காக. ஒன்று கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம், அது தடுப்பதற்காக ஆண்டவர் இதெல்லாம் அனுமதிக்கின்றார். ஒன்று கொரிந்தியர் பதினொன்னுல இரு முப்பத்தி ரெண்டு வாசிக்கிறீங்களா?
இப்போது ஆண்டவர் நம்மை தீர்ப்புக்கு ஆளாக்கினால் அது நம்மை தண்டித்து திருத்துவதற்கே. உலகத்தோடு நாமும் தண்டனை தீர்ப்பு அடையாதிருக்கவே இப்படி செய்கிறார். ஆமீன்.
இது நம்மளால உணர முடிகின்றதா? இதை நம்மளால உணர முடிகின்றதா? இயேசுவே நன்றி அப்படின்னு செலு சொல்ல முடிகின்றதா? சில வேதனைகள், பல வேதனைகள், நிறைய வேதனைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளா வந்து நம்ம வாழ்க்கைக்கு கொண்டு வர வே கொண்டு வருகின்ற வேதனைகள் தான். சிலது ஆண்டவர் அனுமதிக்கின்ற இது வழியாக நம்மளை தூய்மை பெறுவதற்காக அனுமதிக்கின்றார், உண்மைதான். ஆனா பல வேதனைகள் நம்ம தான் நம்ம வாழ்க்கைக்கு கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா அது ஆண்டவர் அனுமதிக்கின்ற வேதனைகள் வழியாக மேலான விஷயங்கள் நம்ம உள்ளத்துல வந்து அவரு செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறார். அதை நம்மளால உணர முடிகின்றதா? இல்லை அந்த பாரத்தில் நம்ம ஆண்டவரை குற்றம் சாட்டுகின்றோமா? ஆண்டவருக்கு எதிராக அது வழியாக கடவுளை விட்டு விலகி சென்றுகிட்டு இருக்கிறோமா அப்படின்னு வந்து ஆண்டவர் வந்து சீர்தூக்கி நம்ம வாழ்க்கையை சீர்தூக்கி பார்க்க இன்னைக்கு அழைக்கின்றார். எந்த எண்ணத்தில் நம்ம செயல்பட்டு இருக்கிறோம்?
இந்த மாதிரி தவறான வார்த்தைக்கு ஏற்றபடியான எண்ணங்கள் நமக்கு இல்லை அப்படின்னு சொன்னா கடவுளை விட்டு எளிதாக சாத்தான் நம்மளை கொண்டு போயிடுவான். கரெக்டான எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கரெக்டான எண்ணங்கள் இருக்கும். நம்ம புரிஞ்சுக்கணும் எதுக்காக ஆண்டவர் இதெல்லாம் வந்து என் நன்மைக்காக, இயேசுவே நன்றி அப்படின்னு ஏற்றுக்கொள்கின்ற நபராக நம்ம இருக்கணும். அடுத்த ஒரு காரணம் எதற்காக ஆண்டவர் இந்த தண்டனைகளை நம்ம வாழ்க்கையில அவர் விரும்புகின்றார் அப்படின்னு பாருங்க. அவரோட நம்ம விசுவாசத்தில் ஆழப்படுவதற்காக, முழு நம்பிக்கை, முழு உள்ளத்தோட, முழு ஆற்றலோட ஆண்டவர் மேல நம்பிக்கையை வைப்பதற்காக, முழுமையா அவர் தான் எல்லாம் நீங்க தான் அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்கு வருவதற்காக சில துன்பங்களை ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில அனுமதிப்பார். நம்ம நம்பிக்கையை திடப்படுத்துவதற்காக. இது ஒரு விதமான ஒரு ரெண்டு ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டாவது அதிகாரத்துல ஒன்பதாவது வசனம். பவுல் பவுல் கிட்ட ஆண்டவர் சொல்றது, என் கிருபை உனக்கு போதும், இந்த சிலுவையை தூக்கி என் பின்னாடி வா அப்படின்னு ஆண்டவர் சொல்வது இதுதான் காரணம், வேற எதுவும் இல்லை. ஒரு விசுவாசத்துல இன்னும் ஆழப்படுவதற்காக, அவர் மேல முழு நம்பிக்கையை வைப்பதற்காக. ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டாவது அதிகாரத்துல ஒன்பதாவது வசனம் வாசிக்கிறீங்களா?
ஆனால் அவர் என்னிடம், என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்றார். ஆதலால் நான் என் வலுவின்மையை பற்றித்தான் மனமுவந்து பெருமை பாராட்டுவேன். அப்போது கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் தங்கும். ஆமீன்.
ஆமேன். அதனால் அப்பதான் வந்து ஆண்டவரோட வல்லமை நமக்குள் தங்கும். பல நேரத்துல நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கிறது கிடையாது. இது எனக்கு இது விட்டு என்னை விட்டு போனோம், என்னை விட்டு போனோம் அப்படின்றது தான் ஜெபிக்கிறோமே ஒழிய, ஆண்டவரின் திருவுளம் இது, ஆண்டவர் இது வழியாக என்ன சொல்லி தர விரும்புகின்றார், ஆண்டவரின் திருவுளம் என்ன அப்படின்னு தியானிக்கின்ற ஒரு மனநிலைக்கு நம்ம ஆன்மீக வளர்ச்சிக்கு நம்ம இன்னும் வரல. நம்ம இன்னும் பிள்ளைகளாகவே இருக்கோம். ஆண்டவரோட ஆஹ் ஒரு என்ன சொல்லணும், குழந்தைகளா இருக்கணும். ஆன்மீக வளர்ச்சி இல்லாதவர்களாக இருக்கணும். அவங்க அப்பதான் நம்ம வந்து உம் இது என்னை விட நீக்கணும் நீக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வற்புறுத்துவோம் கடவுளை. உம் அந்த மாதிரி வற்புறுத்துகின்ற ஒரு எண்ணம் இருக்கா? நம்ம இன்னும் வளரலை, இன்னும் நிறைய தூரம் வளர வேண்டி இருக்கு, நாம் விசுவாசத்தில் திடப்பட வேண்டி இருக்கு. நம்ம புரிஞ்சுக்கலாம், நம்ம செயல்கள், நம்ம பேச்சு, நம்ம சிந்தனை வழியாக நம்ம ஆன்மீக வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம சீர்தூக்கி பார்க்க முடியும். இன்னும் மனம் திடம் படலை அப்படின்னு சொல்லி இது ஒரு தீர்ப்பு அல்ல. நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒரு விஷயமும் வந்து ஆண்டவரின் தீர்ப்பு இல்லை, எல்லாம் வந்து ஆண்டவரின் கரத்தில் ஒரு தீர்வு உண்டு. பவுல் மூன்று வாட்டி அவரு கடவுள்கிட்ட எடுத்துட்டு போறாரு. மூணு வாட்டி, ஒரு வாட்டி இல்ல, ரெண்டு வாட்டி இல்ல, மூணு வாட்டி அவர் வந்து ஜெபிக்கிறாரு.
ஜெபிங்க, ஆனா ஆண்டவரின் திருவுளத்துக்கு ஏற்றபடியாக ஜெபிக்க முயற்சி. அவர் சொல்றார், என் கிருபை உனக்கு இது போதும், நீ சிலுவையை தூக்கி என் பின்னாடி வா. சில சரீரத்துல இருக்கின்றதா இருக்கலாம், நம்ம வந்து வேலையில இருக்கின்ற சில சிலுவைகளா இருக்கலாம். எந்த இடத்துல எந்த விதத்தில் இந்த சிலுவைகள் வருது அப்படின்னு நமக்கு சொல்ல முடியாது. எந்த விதத்துல ஆண்டவர் நம்மளை வந்து முழுமையாக அவர் மேல நம்பிக்கை வைப்பதற்கு அழைக்கின்றார் நம்மளால சொல்ல முடியாது. ஆனா அவர் நம்மளுக்கு ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று விசுவாசம் நமக்கு இருக்கா? பதட்டம் அடைகிறோம், நம்ம பதட்டம் அடைகிறோம், ஐயோ என்ன ஆயிடும் என்ன ஆயிடும், நம்பிக்கை இல்லை. அதான் இங்க பிரச்சனை. ஆண்டவருடைய இது அன்பின் ஒரு வெளிப்பாடு அப்படின்னு சொல்லி நம்ம இன்னும் புரிஞ்சுக்கல. திருவெளிப்பாடு மூன்றாவது அதிகாரத்துல பத்தொன்பதாவது வசனம், திருவெளிப்பாடு மூன்றுல பத்தொன்பது எடுத்து வாசித்து பாருங்க. இது கடவுளின் அன்பின் ஒரு வெளிப்படுத்துதல். ஆர்வத்தோட மனம் மாறுங்க அப்படின்னு ஆண்டவர் வெளிப்படுத்துறார். வாசிக்கிறீங்களா? திருப்பா திருவெளிப்பாடு மூன்றுல பத்தொன்பது.
நான் யார் மீது அன்பு செலுத்துகிறேனோ அவர்களை கடிந்து தண்டித்து திருத்துகிறேன். ஆகவே நீ ஆர்வம் கொண்டு மனம் மாறு. ஆமீன்.
ஆமென், ஆமென். யாரு மேல அன்பு இருக்குது மட்டும்தான் அவர் வந்து கடிந்து கொள்வார். இல்லைன்னா நீ எக்கேடு கெட்டு வேணா போ அப்படின்னு விட்டுடுவாரு. அவரு தண்டனை கொடுக்கல அப்படின்னா அப்பதான் நீங்க வந்து கவலைப்படணும். கடவுள் கைவிட்டுட்டாரான்னு சொல்லி கட கவலைப்பட வேண்டிய ஒரு நேரம் அதுதான். ஒரு பிரச்சனையுமே இல்லை, எல்லாம் வாழ்க்கையில வந்து சொகுசா போகுது அப்படின்னு சொன்னா எனக்கு வர இப்போ ஆண்டவர் சிந்திக்க உங்களுக்கு தியானிக்க அழைக்கிற விஷயம் இதுதான். புனித சென்ட் புனித அந்தோனியார் அவரு அவர் வாழ்க்கையில ஒரு ஏஞ்சல் அவர் கூட்டிட்டு போறார். ம் அப்போ ஒரு பாருக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பப்புக்கு தான் கூட்டு போறாங்க. பாருக்கு கூட்டு போறாங்க. அங்க வந்து எல்லாரும் ஜாலியா இருக்கிறாங்க. ஆனா அங்க வந்து அசுத்த ஆவிகள்லாம் ஒண்ணுமே இல்லை. அதே நேரத்துல இங்க ஒரு சர்ச்சுக்கு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா அங்க ஃபுல்லா அங்க எல்லாருக்கும் ப பின்னாடியும் வந்து ஒரு ஆவி, அசுத்த ஆவி வந்து அங்க அவங்கள பாவத்துக்கு விழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஏன் பார்ல வந்து அசுத்த ஆவியே இல்லை? ஏன் சோதனைகளே அவங்களுக்கு பெருசா வரல? ஏன்னா அவங்க வந்து பாவத்துல இருக்கிறாங்க. அசுத்த ஆவி எல்லாம் உள்ளதான் இருக்கு, எல்லாம் உள்ள இருக்கு, எல்லாம் அங்க நண்பர்களா இருக்கிறாங்க. இங்கே அவங்க வெளியில இருக்கிறாங்க, சோதனைக்கு உள்ளாகின்றார்கள். அதனால நம்ம பல நேரத்துல வந்து நம்ம சிலுவையை விட்டு ஓடுகின்ற நபர்களாக இருக்கும். எனக்கு பிரச்சனையே வேணாம் அப்படின்ற நபர் தான் இருக்கும். ஆனா அந்த தூய் இந்த சிலுவை இல்லாமல் ஆன்மீக வளர்ச்சியே கிடையாது. நம்ம நம்ம நேசிக்கின்றாரா ஆண்டவர் கடிந்து கொள்வார், ஆண்டவர் நம்மளை வழிநடத்துவார். நான் பல வாட்டி என்ன ஆண்டவர் வந்து கடிந்து கொள்கின்றார். நம்ம பல வாட்டி வந்து நான் ஆண்டவர் தண்டனையை நான் பெற்றிருக்கின்றேன். ஒரு ஆண்டவரோட ஆன்மீக வளர்ச்சி பெற்றவர்கள் யாருமே தண்டனையே இல்லை, வாழ்க்கையில முழுசா வந்து ரொம்ப எளிதா இருந்துன்னு சொன்னா அவங்க பொய் சொல்றாங்க.
திருவடி திருப்பாடல் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் எட்டும் ஒன்பதும் எடுத்து வாசிப்பார். கடிவாளத்தை நம்ம வந்து போடுவார். நம்ம அவர் காட்டுகின்ற பாதையில நடக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவரு அவர் நம்மளை விரும்புவதனால அதை செய்ய வைக்கிறார். திருப்பாடல் முப்பத்தி ரெண்டுல எட்டும் ஒன்பதும்.
நான் உனக்கு அறிவு புகட்டுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்னை கண்ணோக்கி உனக்கு அறிவுரை கூறுவேன். கடிவாளம் பூட்டி வாரினால் இழுத்தால் அன்றி உன்னை பின்தொடர்ந்து வராத குதிரை போன்றோ கோவேறு கழுதை போன்றோ அறிவிலியாயிராதே. ஆமீன்.
பல நேரத்துல ஆண்டவர் ஆண்டவர் பின்னாடி போகும்போது அறிவெளியாக இருப்பதனாலதான் முட்டாத்தனமா நம்ம வந்து பாரங்கள் வந்த உடனே வந்து நம்ம சோர்வடைஞ்சிடறோம், ஜெபம் கம்மியாயிடுது, நம்ம வந்து ஆண்டவர் கைவிட்டாருன்ற ஒரு தவறான எண்ணங்கள். ஆண்டவரே இது வழியா நீங்க என்ன சொல்லித்தர விரும்புறீங்க, அது மட்டும்தான் எண்ணம். நம்ம ஆண்டவர் அன்புனால இதை வெளிப்படுத்த அனுமதிக்கின்றார் என்று உணர்ந்து தன்னலம் நாடாமல் சிலுவையை தூக்கி அவர் பின்னாடி போற கிருபை, அது ஒரு மேலான ஒரு கிருபை. அந்த கிருபையை நாடுங்க. மத்தேயு பதினாறாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். இது என்னைக்கெல்லாம் செய்யணும்? நமக்கு தோணும் போது செய்வோமா? அப்படி இல்லை, அன்றாட நாள் எல்லா நாளும் செய்யணும். இது மத்தேயு பதினாறுல இருபத்தி நாலு வாசிக்கிறீங்களா?
பின்பு இயேசு தம் சீடரை பார்த்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஆமீன்.
ஆமீன். இதே லூக்கா நற்செய்தியில் எடுத்து வாசிச்சு பாருங்க. அன்றாட நாள் நம்ம இந்த சிலுவையை தூக்கி பின்னாடி வரணும். அன்றாட நாள் நமக்கு மன்னிக்க வேண்டி இருக்கும். அன்றாட நாள் நம்ம எல்லா நாளும் நமக்கு மன்னிக்க வேண்டி இருக்கும். நம்ம வந்து கேவலமா பேசுவாங்க. நம்ம பல தாழ்ச்சி வருகின்ற ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து தள்ளப்படுவோம். லூக்கா நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி ஐந்து வாசிக்கிறீங்களா?
பின்பு அவர் அனைவரையும் நோக்கி, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டு தம் தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்து கொள்வார். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? என்னை குறித்தும் என் வார்த்தையை குறித்தும் வெட்கப்படும் ஒவ்வொருவரை பற்றியும் மானிட மகன் தமக்கும் தந்தைக்கும் தூய வானதூதருக்கும் உரிய மாட்சியோடு வரும்போது வெட்கப்படுவார். ஆமீன்.
ஆண்டவர் வெட்கப்படுகின்ற விதத்திற்கு நம்ம செல்லக்கூடாது. ஆண்டவருக்கு ஏற்றபடியான நபர்களாக மாற அன்றாட நாள் அடுத்த நாள் வந்து ஒரு சந்தோஷத்தை தான் நம்ம எதிர்பார்த்து செல்ல முயற்சி செய்யறோம். நம்ம வந்து அப்படி இல்லை, ஆண்டவரே சிலுவையை தூக்கி நீங்க காட்டுகின்ற பாதையில், அந்த குறுகிய பாதையில் நடக்க, மன்னிப்பின் பாதையில் நடக்க, இந்த வாரங்களோடு நடக்க நம்ம முயற்சி செய்யணும். இந்த சிலுவை இது வழியாக, இந்த கண்டிப்பு, இந்த தண்டனை வழியாக நம்ம வந்து அந்த குறுகிய பாதை, கல்லும் முள்ளும் இருக்கின்ற பாதையில் நம்ம நடக்க ஆண்டவர்கிட்ட அந்த கிருபையை நாடுவோம். ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரை, தூய்மையாக்கும், விடுதலை தாரும். அது வேலை செய்யற இடத்துல இருக்கலாம், எந்த இடத்துலாக இருந்தாலும் ஆண்டவர் நம்மளை கைவிடுவதில்லை, நம்மளை விட்டு விலகுவதில்லை. அவர் அன்பின் வெளிப்படுத்துதல், அவர் தூய்மையில் பங்கு பெறுவதற்காக இது என்று உணர்ந்து ஜெபிப்போம். உங்க ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும், விடுதலை தாரும். அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்பட்டு உங்க பிள்ளைகளாக வாழ, உங்க தூய்மையில் பங்கு பெறணும் நாங்க விரும்புகின்றோம் ஆண்டவரே. ரத்தத்தால் எங்களை கழுவும், தூய்மையாக்கும், விடுதலை தாரும். அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படுத்தும் ஆண்டவரே. கீழ்ப்படிகின்ற எல்லா சூழ்நிலையிலும் உங்க வார்த்தைக்கு ஏற்றபடியாக நடக்கின்ற பிள்ளைகளாக எல்லா சூழ்நிலையும் பொறுமையாக இருப்பதற்கான கிருபை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. Cut every bondage, bind and cast every unclean spirit. Father, the mighty name of Jesus we pray. Amen. God bless you. Now have a nice day.
Praise the Lord brother. ஒரு ப்ரேயர் ரெக்வஸ்ட் பிரதர்.
சொல்லுங்க.
பெக்மான்ஸ் அவங்களுக்கு பைபாஸ் பண்ணி திருப்பி அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஒன் வீக்காக பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு பார்க்க முடியாதுன்னு வேறொரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக சொல்லிட்டாங்க பிரதர். ஒரு ரிலேட்டிவ் தான், அவங்களுக்கு கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க பிரதர்.
ம் Sure, pray ம் ம் Okay.
அவங்க நேம் பெக்மான்ஸ். ஆ
God bless.
okay brother. Ah thank thank you brother.
Thank you.
Ah.
Thank you.